வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் டோட்டலி ஒரு ஃபயர் நியூஸை கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வீர் மகான் தெரியுமா, அவர் வந்து ரஸ்லிங் வாழ்க்கையை இழந்து இப்போ துறவியாக மாறிட்டார். ஓமாஸ் தனது ரிட்டனை பற்றி அப்டேட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிஐஜி ஒர்க் மூலியமாக ஷார்லட் ஃப்ளேர் தானா அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரி இப்போ ஷார்லட் ஃப்ளேர் மாறிட்டாங்க. அதே மாதிரி கோடி ரோட்ஸுடைய நெக்ஸ்ட் ஆப்போனண்ட்டை பற்றியும் டபிள்யூடபிள்யூடைய டாப் சூப்பர் ஸ்டாருக்கு டபிள்யூடபிள்யூ செய்த சதியை பற்றியும் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே பேரன் கார்பனை பற்றி தெரியும். டபிள்யூடபிள்யூல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு வருடத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் தான் பேரன் கார்பன். இவரை சமீபத்தில் என்எக்ஸ்டிக்கு அனுப்புனாங்க. ஷான் மைக்கேல் இவரை நல்லாவே வச்சுக்கிட்டாரு. Because இவரை வந்து எந்தெந்த ஸ்டோரிக்கு ஃபிட் ஆவாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போனாங்க. பிரான் பிரேக்கரையும் சேர்த்து ஒரு டாக் டீமெல்லாம் செம்மையாக கொண்டு போயிருப்பார். இவரை மெயின் ராஸ்டரில் டபிள்யூ கொண்டு வரும்போது பழையபடி சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி பேரன் கார்பன் மிந்தி டபிள்யூபிள் இருக்கும் போதாச்சு அப்பப்போ ஏதாவது மேட்ச் கொடுக்கறது, ஏதாவது ஸ்டோரி லைன் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ட்ரிபிள் ஹைச்சோட எராயில் பேரன் கார்பன் வந்ததுக்கப்புறமா அவருக்கான புஷ்ஷும் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே கொடுக்கறது இல்லை. சரி, ஏன் எதனால் அப்படின்னு கேட்டால் இதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கிடச்சிருக்குது. ஆக்சுவலி நம்ம ராண்டி ஆட்டன் இருக்கிறார்ல, அவர்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பேரன் கார்பன் சொன்னதாகவும் அதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காரு. மெயின் ராஸ்டருக்கு பேரன் கார்பன் வந்ததுக்கப்புறமா பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ்கிட்ட என்னுடைய கிரியேட்டிவ் பிளான் என்ன, நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு கேட்கும்போது ஆ அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிகா அடிச்சிருக்காராம். ஸோ இதனால் பேக் ஸ்டேஜில் பேரன் கார்பனுக்கும் அங்கே இருக்கிற பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்கிரிப்டை எழுதுகிறவங்க, ஸ்டோரி லைன் டெவலப்பர்னு, அவங்கக்கிட்ட சண்டை போட்டதுனால அவங்க பேரன் கார்பனுடைய ஸ்டோரியையும் அடுத்த புஷ்ஷையும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் கேட்கலாம், ட்ரிபிள் ஹெச் இதெல்லாம் கேட்க மாட்டார்னா, காய்ஸ் எல்லாத்தையுமே ஓனர் பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்போ அவர் கிரியேட்டிவ் பிளானில் இருந்தாலும் இப்போ ஒருத்தருடைய கிரியேட்டிவ் ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம பகச்சிக்கிட்டோன்னா அம்புட்டு தான் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி தான் பேரன் கார்பனும் வசமாக மாட்டிக்கிட்டாரு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேரன் கார்பனுக்கு எந்த ஸ்கிரிப்டும் இல்லை, ஒழுங்காக யூஸ் பண்ணாத போது அவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிற எம்ப்ளாயிஸ் தான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் பேரன் கார்பனோட பேர் இருந்திருக்கு ரிலீஸ் ரிலீஸ் செய்யப்படும் பட்டியலில். அப்போ பேரன் கார்பன் வந்து தான் ரிலீஸ் ஆகிறத அறிஞ்சு ராண்டி ஆர்டன் கிட்ட கேட்டிருக்காராம், ஹெல்ப் கேட்டிருக்காராம். நான் வந்து ரிலீஸ் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன், எனக்கு நல்லாவே தெரியுது, இதை பற்றி ஏதாவது அப்டேட் கிடைக்குமான்னு கேட்கும்போது ராண்டி ஆர்டன் இதை பற்றி கேட்டிருக்காரு.
ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கேட்டதில் பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸுக்கு உனக்கு பிடிக்கலை, அவங்க தான் உனக்கு கிரியேட்டிவ் பிளான் எதுவுமே கொடுக்காம உன்னை ரிலீஸ் பண்ணதுக்கு இப்போ காரணமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ராண்டி ஆர்டன் லைட்டாக தடுத்தாராம், ஆனால் முடியலையாம். ஏன்னா ராண்டி ஆர்டன் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்ஸாக இருந்தாலும் பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸை தடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். அதனால் பேரன் கார்பனோட ரிட்டனை என்னதான் ராண்டி ஆர்டன் தடுத்தாலும் தடுக்க முடியலை. பேரன் கார்பன் ரிலீஸ் ஆகிட்டாரு. பேரன் கார்பன் ரிலீஸ் ஆகுறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. ஐயோ பாவம், எப்படி இருந்த மனுஷன், வீரமகான் வாராரு, விடியல் தர போறாரு. இப்படி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வீர்மகான் சூன் கம்மிங் சூன் வாராரு, அப்போவும் இப்போவும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி டாப்பாக தான் காட்டினாங்க ஒரு சில மாதங்களுக்கு மட்டுமே. ஏன்னா அதுக்கப்புறமா வின்ஸ் மெக்மேன் ஜெயிலுக்கு போயிட்டாரு. இவரையும் தூக்கி எங்கேயோ முக்கில் போட்டுட்டாங்க. வீர்மகானா அதுக்கப்புறமா என்எக்ஸ்டில் காட்டுது. ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் இந்தியன்ஸுக்கு அவர் பெரிய இதெல்லாம் கொடுக்க மாட்டார், ஒரு மூலையில் தூக்கி தான் போட்டிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் இந்தியன் ரெஸ்லரில் வீர்மகானும் நாசமாக போயிட்டார். டபிள்யூ ரிலீஸ் செய்யப்பட்ட ரெஸ்லர்ஸில் வீர்மகானும் ஒருத்தர். வீர்மகான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்கெலாம் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா தன்னுடைய வாழ்க்கையில் முற்றத்தை விட்டுட்டாராம். இதுக்கப்புறமா எதுக்கு ரெஸ்லிங் சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாராம். இந்தியாவுக்கு வந்து இப்போ அவர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் போயிட்டாராம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வீர்மகான் வந்து இந்துத்துவாதி, கொஞ்சம் அவர் வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிகமாக நாட்டம் உள்ளவர். இப்போது அதில் கொஞ்சம் அதிகமாகி ஒரு துறவியாக மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. துறவியாக மாறுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் ரசலிங்கில் சண்டை போட்டால் எங்கே சண்டை போட்டாலும் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். பட் ஆனால் பணம் புகழ் எதுவுமே வேண்டாம், இறைவனோட அருள் மட்டும் போதும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி துறவியாக மாறுறதெல்லாம் பெரிய விஷயம். நம்ம கண்டிப்பாக இதை பாராட்ட முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா நம்ம வார்த்தையால் சொல்லலாம் துறவி அப்படின்னு, பட் ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் தாண்டி அவர் மாறி இருக்காரு அப்படின்னா பாராட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. நம்ம ஒரு மனசில் ஒரு பெரிய இடத்துல வச்சுக்கலாம். ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு யாருமே தொட முடியாத ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. பணம் புகழ் எல்லாம் இருந்தும் அதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு போகிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தானே. ஓமாசா டபிள்யூ ரெண்டு வருஷமாக ஒழுங்காக காட்டலை, ஆனால் டபிள்யூ கான்ட்ராக்டில் தான் இருக்கார், வீணாக சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நம்ம ஊரில் எவனையாவது ரெஸ்லிங் பண்ண கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு வருஷம் சும்மா வச்சு சம்பளம் கொடுத்து வச்சா பரவாயில்லப்பா, எதுக்கு சண்டை போட்டுட்டு உடம்பெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு அதான் சம்பளம் தரானுங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. அந்த மாதிரி தான் போல் ஓமாசும் ரெண்டு வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு சும்மா ஜாலியாக இருந்திருக்காரு. இப்போது ஓமாசம் சும்மா இருக்கான்னு சொல்லிட்டு ப்ரோ ரெஸ்லிங் நோவா அப்படிங்கிற ரெஸ்லிங் கம்பெனி கூட உங்கள் பார்ட்னர்ஷிப் இருந்தனால அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு சில மேட்சஸ் விளையாட வச்சாங்க. ஆக்சுவலி ஓமாஸை நிறைய பேன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அட்ராக்ட் ஆகிருக்குது. ஸோ இப்போ தான் டபிள்யூபிள்யூக்கு வந்து ஓமாஸ் மேலே கண்ணு வந்திருக்கு போல இருக்குது. பழைய ஸ்டோரியெலாம் எடுத்து பார்த்ததில் ஓமாஸோடைய கேரக்டர் நல்லா இருந்திருக்குது. இப்போது ஓமாஸுக்கு ஒரு இன்வைட் அனுப்பியிருக்காங்க, மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வாங்க, உங்களுக்கான ஸ்டோரியை நாங்கள் எழுதிட்டோம், உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறோன்னு. இதனால் அவர் வந்து இப்போ ப்ரோ ரெஸ்லிங் நோவாவில் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிச்சிருந்தார். அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை அந்த ப்ரோ ரெஸ்லிங் நோவா அப்படிங்கிற ரெஸ்லிங் கம்பெனியில் கொடுத்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டபிள்யூபிள்யூ வந்து இப்போ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்கிறாங்க, மீண்டும் போக போகிறேன் நான் டபிள்யூபிள்யூக்கு, அதனால் நான் என்னுடைய ப்ரோ ரெஸ்லிங் நோவா சாம்பியன்ஷிப்பை வெக்கேட் பண்ணிவிட்டு டபிள்யூபிள்யூக்கு போகிறேன், உங்கள் எல்லாருமே இவ்வளோ நாள் சந்தித்து உங்கள் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போடுறதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா ஓமாஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூக்கு வரப்போகிறாரா, இது அஃபிஷியலி அவரே ப்ரோ ரெஸ்லிங் நோவா அப்படிங்கிற ரெஸ்லிங் கம்பெனியில் சொல்லிட்டாரு. நீங்கள் எல்லாருமே இப்போ ஷார்லட் ஃப்ளேர் ரிட்டன், ஷார்லட் ஃப்ளேர் வாராங்க, ரிட்டன் கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது எனக்கு மட்டும் தான் இது தோணுச்சா இல்லை உங்களுக்கு தோணுச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஷார்லட் ஃப்ளேரோட ஃபேஸு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நான் என்ன சொல்ல வாரேன் அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? கமெண்ட் பண்ணிட்டீங்களா? சரி, நான் சொல்கிறேன். ஷார்லட் ஃப்ளேரோட மூஞ்ச பார்க்கும்போது இது ஷார்லட் ஃப்ளேரா அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் தோணுச்சு. நான் கூட சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி பழைய ஷார்லட் ஃப்ளேரோடைய ஃபோட்டோயும் இப்போது ஷார்லட் ஃப்ளேரோட ஃபோட்டோயும் ஆக்சுவலி ஒரு சில விஷயங்களை அவங்க டிஹெச் ஒர்க்கிங் பிளர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இப்படி ஷார்லோட முகம் இருக்குன்னு தெரிஞ்சு பார்த்தா ஜூம் பண்ணி பார்த்தா கூட ஷார்லட் ஃப்ளேரோட இது இப்படி தான் இருக்குது. சரி, ஷார்லட் ஃப்ளேரோடைய பழைய ஃபோட்டோயெல்லாம் பார்ப்போம் இன்ஸ்டாகிராம்னு பார்த்தா இது டிஹெச் ஒர்க்கிங் இல்லை, இந்த அம்மா ஏதோ மூக்கில் சதி பண்ணியிருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. ஷார்லட் ஃப்ளேரை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா மாதிரி மூக்கு கொஞ்சம் தொங்கிட்டு தான் இருக்கும், மூஞ்சிலையும் கொஞ்சம் அழகாக சதைகள் இருக்குது, நல்லா வட்டமான முகம் தான். இதில் பார்க்கும்போது நயன்தாரா முகம் எப்படி வந்து ஒடுக்கி போய் உடம்பு முகத்தில் இருக்கிற அந்த தேவையில்லாத கொழுப்பெல்லாம் எடுத்து ஒரு மாதிரி எலும்பு கூடு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஷார்லட் ஃப்ளேரை பார்க்கும்போது எனக்கு என்னமோ கிளவி மாதிரி இருக்குது. ஓப்பனாக சொல்கிறேன், அப்படி தான் இருக்குது. ஸோ இது ஏதோ சர்ஜரி பண்ணி வேறு எதாவது பண்ணி தேவையில்லாமல் உடம்புல இருக்கிற சதையெல்லாம் எடுத்த மாதிரி இருக்குது. பழைய ஷார்லட் ஃப்ளேருடைய ஃபோட்டோவையும் இப்போ உள்ள ஷார்லட் ஃப்ளேர் ஃபோட்டோ டபிள்யூ வந்து அஃபிஷியலி ஷார்லட் ஃப்ளேர் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க, Charlotte Flair is return coming soon அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டாங்களே, நான் அதை மட்டும் மெயின் பண்ணி சொல்லலை. அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்கும்போது இப்போ இருக்கிற ஃபோட்டோவை பார்க்கும்போதும் பல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதை வச்சு தான் சொல்கிறேன், ஷார்லட் ஃப்ளேர் வந்து பழைய ஷார்லட் ஃப்ளேர் மாதிரி இல்லை, ஏதோ சர்ஜரி பண்ணி அவங்களுடைய உடலமைப்பை மாற்றிருக்கிறாங்க. உடலமைப்பை மாற்றல, முகத்தை மாற்றிருக்கிறாங்க. நான் பக்கத்தில் பக்கத்தில் கொடுக்க பாருங்கள், இது அவங்களுடைய பழைய ஃபோட்டோ, இது இவங்க புது ஃபோட்டோ. ரெண்டுத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஷார்லட் ஃப்ளேர் ரிட்டர்ன் ஆகும்போது ஷார்லட் ஃப்ளேராக வராங்களா இல்லை கார்மலாவாக வராங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDown இல் பார்த்தீங்கன்னா அஃபீஷியலி டபிள்யூ வந்து ஒரு நியூஸ் சொல்லிட்டாங்க. Raw பிராண்டை சேர்ந்த டேமியன் ப்ரீஸை நாங்கள் வந்து SmackDown பிராண்டுக்கு அனுப்பி விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
ஆக்சுவலி கைஸ், த டபிள்யூபிள்யூல ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஃபேஸ் ஆஃப் the wrestler இருப்பாங்க. அந்த வகையில் ஒரு டாமினேட் எராவாக இருந்தவருன்னு கேட்டிங்கன்னா டேமியன் பீஸு. அவரையே டபிள்யூ வந்து இப்போ SmackDown அனுப்பிட்டாங்க. இப்போது ஒரு பெரிய போட்டி SmackDown இருக்குது. ரெண்டு டாமினேட் எரா. எனக்கு தெரிஞ்சு இப்போ Raw வந்து டூ பாயிண்ட் த்ரீ ஹவர்ஸ் தான் ஷோ நடத்துகிறாங்க. SmackDown த்ரீ ஹவர்ஸ் நடக்குது. அதனால தான் நிறைய சூப்பர் ஸ்டாரை SmackDown அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்போ டேமியன் பீஸ் வந்து SmackDownல இருக்கிறதுனால அவருக்கு டஃப்பு கொடுக்குற மாதிரி கோடி ரோட்ஸ் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஃபியூச்சரில் நடக்கும். நடந்ததுன்னா உண்மையிலேயே பெரிய மூமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு ஃபேஸ் ஆஃப் the wrestlers, ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய கவனம் இருக்கிற மற்றும் இப்போ வந்து டாப்பில் இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கும்போது கண்டிப்பாக ஜான்சனா வர்சஸ் சிஎம் பங்க் மாதிரி இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.